இப்பொழுதும் எழுபத்தாறாவது குடியரசு தினவை தின விழாவை அனுசரிக்கும் விதமாக நம்முடைய சபையாக ஒரு சிறு கூட்டமாய் கூடியுள்ளோம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்பதற்கு ஏற்ப நம்முடைய தேசத்தை அபரிமிதமாக ஆண்டவர் ஆசி ஆசீர்வதித்து வருகிறார். இந்நேரத்திலும் நம்ம இந்த கொடி விழாவுக்கு வந்து வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுதும் நம்ம நிகழ்ச்சி நிரலுக்காக கடந்து செல்வோம். முதலாவது ஆரம்ப ஜெபத்தை நம்முடைய ஐயா ரெவரண்ட் டி டேனியல் பிரகாசம் அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்கள்.
நாம் யாவரும் எழுந்து நின்று ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக, இந்திய தேசத்திற்காக நாம் நன்றி செலுத்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த மகிழ்ச்சியான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று ஒரு சிறப்பான நாள். எங்கள் இந்திய தேசம் முடியாட்சியிலிருந்து குடியாட்சி என்ற நிலைக்கு வரும்படியாக தந்த அரசியல் அமைப்பு சாசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, அதன் தொகுப்பாக இந்த குடியாட்சி, இந்த குடியரசு நாளை நாங்கள் ஆசரிக்கிறோம். கர்த்தாவே, டெல்லி செங்கோட்டையிலே எங்களுடைய தேசத்தினுடைய எங்கள் தலைவர் அருமையான அஹ், திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் அங்கே ஜெபத்தோடு இந்த காரியங்களை செய்கின்ற வேளையிலே எங்கள் தேசம் இன்னும் கட்டமைக்கப்பட ஆண்டவர் நீர் கிருபை தருவீராக. தேசத்தை பாதுகாத்துக் கொள்வீராக. தேசம் வளர்ச்சியின் பாதையிலே செல்வதற்கு வேண்டிய விசேஷித்த கிருபைகளை தாரும். அரசியல் அமைப்பு சாசனங்களை ஏற்படுத்தி கொடுத்த அருமையான தலைவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவருடைய தியாக உள்ளங்களுக்காக உம்மை துதிக்கிறோம். பன்முகம் கொண்ட பாரத தேசம் ஒற்றுமையாக இந்தியா என்ற ஒரு குடையின் கீழ் நாங்கள் இணைந்து ஆண்டவரை தேட கொடுத்த வாய்ப்புகளுக்காக நன்றி. இந்த அஹ், சமூக சமய சார்பற்ற இந்த தேசத்திலே தொடர்ந்து சமூகம், சமயம் ஆண்டவரே ஒரு சுதந்திரமாய் செயல்படுவதற்கு அருள் தாரும். இந்த கீழ புதுக்குடி கஸ்பா திருச்சபை கிறிஸ்தவ ஆண்டவரே விசுவாச குடும்பங்களாக நாங்கள் வந்து இந்த கொடியேற்றி எங்களுடைய அன்பையும் எங்களுடைய இயக்கத்தின் ஆண்டவரே எங்களுடைய சபையின் மகிழ்ச்சியும் நாங்கள் தெரிவிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த ஆராதனையை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுதும் இறைவணக்க பாடல் பாடுவோம். இறைவணக்க பாடலுக்காக யாவரும் ஆராதனை கீதங்களில் அறுநூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடலை எடுத்துக்கொள்வோம். ஆராதனை கீதம் அறுநூற்றி முப்பத்தி இரண்டு, கீதங்களும் கீர்த்தனைகளும் ஐநூற்றி எழுபது. வாழ்க எம் தேசமே என்ற பாடலை பாடுவோம்.
வாழ்க எம் தேசமே, ஒளியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய். பூர்வீக தேசமே கூரொன்னா கீர்த்தியே பார்ப்போற்றும் மேன்மையை நீ பெறுவாய். உன் வயல்வெளிகள்
உன்னத காட்சிகள் ஒப்பற்றவே, வானெட்டும் பர்வதம் காண்யாறு காட்சிகள் போன்றே மாட்சியாய் நீ ஓங்குவாய். கர்த்தாவின் கரமே, நித்யம் எம் தேசமே, உன்மேலுமே உன்னாதர் கிறிஸ்துவே உன் நண்பர் வாழ்க்கையை அன்போடு ஏற்றி நீ ஓங்குவாய். ஆமென்.
நாம் யாவரும் உட்கார்வோம். இப்பொழுது வேத பாடம் வாசிக்கப்படும். மிஸ்டர் ஜே டேவிட் பிரேம்குமார் அவர்கள் முன்பாக வந்து வேத பாடத்தை வாசிப்பார்கள்.
வாசிக்கும்படியாக குறித்துக் கொள்ளப்பட்ட வேத பகுதி அஹ், சங்கீதம் எண்பத்தி எண்பத்தி ஐந்து. கர்த்தாவே, உமது தேசத்தின் உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடிக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளிச் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்டேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ அதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. நம்முடைய தேசத்தில் மகிமை வாசம் தேசத்தில் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய இரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாளம் பார்க்கும். கர்த்தர் உண்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியை நம்மை வழியிலே நம்மை நிறுத்தும் என்பது வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட வேத பாடம் வாசித்தது.
நாம் யாவரும் எழுந்திருந்து கொடிப்பாடல் தாயின் மணிக்கொடி என் பாதை என்ற என்ற பாடலை பாடுவோம். யாவரும் எழுந்திருந்து தாயின் மணிக்கொடி பாடல் என்ற பாடலை பாடுவோம்.
டீச்சர் சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். கொடியேற்ற பிரபா ஆஃப்டர் ஃபோர் கிளாஸ்.
கொடியேற்றுதல் ஐயா ரெவரண்ட் டேனியல் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் கொடியேற்றுகிறார்.
எல்லாரும் முன்னாடி அப்படியே சரி, அங்கே நின்னுக்கோங்க.
செருப்பு கழட்டி தானே ஆகணும்.
டீச்சர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஆர்டர் தெரியும், கலெக்டரேட் வரைக்கும் போகும்போது.
கொடிப்பாடல், தாயின் மணி கொடிப்பாடல்.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்து மாதரம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின்
மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் காணி, கீழ் காணி,
கம்பத்தின் எங்கும் காணரும் வீர பெருந்திரள் கூட்டம், நம்புக்குரிய வீரதங்கள் நல்லுயிரேந்தும் கொடியினை காப்ப
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி.
இப்பொழுது உறுதிமொழி எடுக்கப்படும். செல்வி கே ஜெனிஷா அவர்கள் முன்பாக வந்து உறுதிமொழி எடுத்து நடத்தப்படும்.
கையெல்லாம் வச்சு
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியா எனது தாய்நாடு.
இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்.
இந்தியர்கள் அனைவரும்
எனது தாய்நாட்டை நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். பலதரப்பட்ட அதன் வளமிக்க பரம்பரையினால் பெருமை அடைகிறேன். நான் எப்பொழுதும் உழைப்பேன். நான் எனது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெரியோர்கள் ஆகியோர்களை மதித்து மரியாதையுடன் நடந்து கொள்வேன். எனது நாட்டிற்கும் நாட்டினருக்கும் எனது சேவையை அர்ப்பணிக்கிறேன். அவர்களின் நல்வாழ்விலும் வளமிலுமே எனது மகிழ்ச்சி இணைந்துள்ளது.
எனது மகிழ்ச்சி
நாம் யாவரும் உட்காருவோம். இப்பொழுது சிறப்புரை ஆற்ற ஐயா அவர்கள் வருவார்.
அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே இந்த போதித்த வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நம் தேசம் முழுவதும் இருக்கிற ஸ்தாபனங்கள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தொண்டு நிறுவனங்கள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள், சமய சார்பற்ற தேசத்திலே நம் மூவர்ண கொடியை ஏற்றி முடியாட்சியிலிருந்து அல்ல முதலாளித்துவத்திலிருந்து நமக்கு குடியாட்சியாக, குடிமக்கள் ஆட்சியாக, மக்களாட்சியை ஏற்படுத்தி அதற்கு தொகுப்புரை வழங்கி சமஸ்தான அரசியல் அமைப்பு சாசனத்தை ஏற்படுத்தி கொடுத்த அந்த நாள் தான் இந்த முக்கியமான நாள். நம்ம எல்லாருக்கும் தெரியும். நமக்கு எப்ப சுதந்திரம் நடந்துச்சு? நமக்கு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திர தினம். அதுக்கப்புறமா ஒரு மூணு வருஷம் கழிச்சு இங்க இருந்த பெரியவங்கெல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போயிட்டாங்க, வெளிநாட்டுக்கு. அந்த வெளிநாட்டுக்கு வந்தவங்க அவங்கவுங்க தேசத்துக்கு போயிட்டாங்க. இங்க இருந்த தலைவர்கள் இங்க இருக்கிற பாகுபாடுகள், வேறுபாடுகளை கண்டு அந்தந்த நிலையிலிருந்து வந்தவர்கள் இதை ஒரு கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டும், வளர்ச்சியிலே நம் தேசம் வளர வேண்டும், எழில வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியல் அமைப்பு தொகுப்பு சட்டத்தை ஏற்படுத்தினார்கள், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு சிறப்பாக இந்த குடியாட்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அப்போ அதற்கு சிறப்பாக பேசப்படக்கூடிய தலைவர்கள் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களோடு இணைந்த தலைவர்கள், அவர்களுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா ஏற்றத்தாழ்வு நிறைந்த தேசம், நிறைய கோணங்கள்ல நம்ம பார்க்க முடியும். பன்முகம் கொண்ட பாரத தேசம், மொழி, அப்புறமா கலாச்சாரம், அதுக்கப்புறமா நம்முடைய உணவு, உடை, பாரம்பரியங்கள், இப்படி நிறைய காரியங்கள்ல இந்த ஏற்றத்தாழ்வுகள், இதையெல்லாம் ஒருங்கிணைத்து வளர்ச்சிக்காக திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்ட அந்த அரசியலமைப்பு சாசனத்தை அதை மறு ஆய்வு செய்வதற்கும் சீராய்வு செய்வதற்கும் அமெண்ட்மெண்ட்ஸ் தேவையான பொழுது அதை மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி உருவாக்கப்பட்ட அந்த அந்த மொத்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு சொல்லப்பட்ட இந்த குடியரசு நாள். எனவே இந்த குடியரசு இந்த தினத்திலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். திரௌபதி முர்மு அம்மாவுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கவர்னர் ரவி அவர்களுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். அதுபோல பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி, தமிழக முதல்வர் அருமையான மு க ஸ்டாலின் மற்றுமாக இருக்கின்ற ஒவ்வொரு அரசு தலைவர்கள் தலைவர்கள் இதற்காக நன்றி செலுத்துவோம். இதை தொகுத்து கொடுத்த தலைவர்களுக்காக நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து நம் தேசம் ஒற்றுமையோடு வளர்ச்சியின் பாதையிலே செல்வதற்கு நம்முடைய பங்கை, நல்ல பங்கை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றி உரை. இப்பொழுதும் இந்த எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்து இந்த வாய்ப்பை அளித்த தேவாதி தேவனுக்கு முதலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மட்டுமல்லாமல் இந்த விழாவுக்கு சிறப்புரை ஆற்றி கொடியேற்றி சிறப்பித்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சபை மக்கள் உற்சாகமாக சீக்கிரமாக எல்லாரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீங்க, அதற்காகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர் முதல் சிறு சிறுவர் வரை எல்லாரும் வந்தவங்களுக்கு நன்றி. இப்பொழுதும் நாம் யாரும் எழுந்திருந்து தேசிய கீதத்தை பாடி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். தேசிய கீதம்.
பிளாக் சல்யூட் பண்ணிடலாம் எல்லாரும். பிளாக் சல்யூட்.
யாரும் அப்படியே உட்காரும், இடுப்பு வளரணும்.
ஏடன் வா. உங்க எல்லாருக்கும் லட்டு, சாக்லேட், வடை, காஃபி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொடுத்த அந்த நம்முடைய சபை பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக.
சாப்பிட்டு எடுறா.
வடை, காஃபி, வடை எடுத்து வாங்கம்மா.
பிரேம வடைங்க எங்க?
அதை அதை விட்டுருங்கம்மா, கீழே விட்டுருங்க, வேண்டாம், எடுக்காங்க, அதை எடுக்காங்க, எடுக்காங்க. உங்க கையில இருந்து விழுது. ஒழுங்கா உலகம் செய்யும். அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆ ஸ்கூலுக்கு கொடியேற்றிட்டு அங்கே அன்னைக்கு நம்ம லோக்கலில் போகணுட்டாங்க. தாய்மார் கூட்டம் ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு வாரமாக ஆகுது.